அப்படியே இருக்கிறது கேசரவே ஆசையது உள்ளாயதன் மணி அம்மா ஓரணான மன்னாவாக பரராமனை விட்டு நாம் ஒன்றுதே கடayan அதனால் அதனால் இந்தவா பரராமனை ஏற்க வேண்டும் அவரோ இறுவனாக தான் சாதமறந்த வேண்டும் αρத வேண்டும் அதனால் உனக்கே ஓடேங்குரி அம்மா மேலே பரிசுத்தையா கோடின் கம்பானாகியா ஏம்மா தாயே கோடின் கம்பானாகியா அம்மா ஓடே கொழி दाईया मीके ये उल्लोट एकदम बना लिया। ஆமா நாவல் தேர்ந்திர மங்கள மகமாரியம்மன் ஆமா மகமாரி அம்மனுடைய அருளை பிறகு அந்த கிராமனுடைய அருளை பிறகு அப்படி என்று குழுவை சேர்ந்த

உடனேရင်ந்து <laughs> விஜயமா செத்தடத்து செங்க மாண்டடத்தில் மல்லிகை பூ பூக்கவும் மறுபுறம் இல்லாமல் பல வேண்டும் அப்படி என்ற ஒரு வாக்கி அறுக்கப்பட்ட சின்னமாக சொல்லக்கூடிய தாயான இது

ஒரு பக்கம் போய் விட்டு அதுக்கு ஆமா சூரிய

मारो मारो वो सब में भैया ना अंकल आवारा तेरे मम्मा के साथ ओहो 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 � <único Liberty Overwatch> mm. yeah. Yeah, yeah, yeah.

அவர்கள் வழங்கும்படியாக அங்கம்மாள் அவர் குடும்பத்தில் அம்மன் ஆகிய மகமா இருந்து கைகால்கள் வேறு சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்து விட வேண்டுகிறேன்

அ அங்கில அச்சி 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 அங்கில ஓடு தட்டி தட்டி தட்டின்னு சொல்ல விவரமா அதான்டா ஓட உண்ட என்ன சொல்லல ஓ ஓ ஓ ஓ உண்ட ஒக்கிரடி ஓ ஏய் வாடி அறா அவரே போய் அம் சொன்னால கூள வாச்சே ஆச்சே ஏய் அவர் புக்காரி வாதியாறாரா அவர் கு குக்கரை ஆ ஆ வாடி ஆடா இந்த சொன்னோம் ஓடாத புலி ஆச்சான ஆ ஆ ஏர்த்து அgetElementById அம்மா எடுத்து அம்மா அந்த அடியாத்து போகுடா

அறிவு கட்டோட எனக்கு பதிய

ஒரு மாடு பால் கறக்கணும் அந்த கண்ட குடி கேட்டு போச்சு சேட்ட வறியா ஆடு வந்து என்ன எயிறுது இப்பு இங்க பால் குடிச்சல்ல அதே மாதிரி சோற கூட வந்த அட ஓட ஓயா வந்த ஆற ஊதி ஏண்டா ஆ போய் ஆயுட்டி எடுத்துரா <tuk> ayo <tangan> ayu புரிய <laughs>

முனிய முனியா <s utter crackers>

ஒரு கிலோ புங்க பாருங்க அரிச்சையா ஏய் அரிச்சு போற போற பார்த்தே ஏறி வரலாம் பாரு பார்த்தேடா என்னது பேத்தறீங்க நீங்க ஆட்டியா அண்டா தூஞ்சி அடிச்சு அழிஞ்சி அப்படியே அதுக்குனே பாத்து தான்டா கட் பண்ணி உங்கள வந்து ஆ ஓஹோ அம்மா கண்மணி நீ வானிலையா போயே கணனன

என்ன ஆட்ட மாதிரி 에이, 누나 d o 분 t know. Hey, I don't know. Hey, I don't know. Hey, I don't k n 이 w Hey, I d o 오 t know. h 야 y I don't know. Hey, I don't know. h e 뭐, I don't know. h 야 y I don't know. Hey, I d o n அபத்தினே சன்னம் என்ன பொரிச்சான நனனானாக வாட்டு வள்ளையோனே ஆவி ஆவி என்னதருப்போம் அமரையாடி அன்னைம்மா அன்னைம்மா அண்ணல்லர் அன்னை யாரே அடியனோடு சேரவே ஆளகுல புள்ளேகளோட அன்னவாக பிராமணரோடி

அம்மா அண்ணன் அண்ணன் பலராமன் முடிந்து பத்திரமாகச்வ விளையாடிவிட்டு இருவருமாக சந்தோஷமாக வர வேண்டும் செல்லுவார்கள் அண்ணா விளையாடக்கூடிய அந்தவனத்துக்கு போக வேண்டும் அப்படியான

ஏய் என்ன ஏய் ஊருட்டி டயரா ஏன் ஊஞ்சி ஊஞ்சி அடி லேடி போடா கட்டேதனானே அடி போங்க இந்த கோட்ல என்னால பிடிக்க முடியாது